பொய்யான ஆய்வு. ஆய்வை எந்த ஆய்வு பண்ணாங்க? ஆறு ஆய்வு பண்ணாங்க. எங்க பாட்டன் பூட்டன் எங்களுக்கு தெரியாதா? இதெல்லாம் அவங்க எல்லாம் வனவிலங்கு ஆர்வலரை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். வனவிலங்கு ஆர்வலரை கண்டிக்கிறோம்.
இந்த யானை வழித்தடத்தை காப்பாத்துறதுக்கு தான் நாங்கள் இயற்கையால இருக்கிறோம், அது சம்பந்தமா தான் போராடிட்டு இருக்கோம் அப்படின்னு.
அவங்க வந்து விவசாயம் பண்ண சொல்லுங்க, வர சொல்லுங்க, எங்க தோட்டத்துக்கு வர சொல்லுங்க. நேற்றுக்கு நைட்டுங்க கூட நாலு கேட் வால் அவுட்.
ஆரம்பிச்சது மசினகுடியில.
ம்.
இந்த பகுதியில் இருக்கக்கூடிய யானைகள் அந்த மாயாறு அந்த வழியாக அது கர்நாடகா இல்லைன்னா சத்தியமங்கலம் ஃபாரஸ்ட்டுக்கு போகிற ஒரு வழி இருக்கு. அது மொத்தத்தில் வந்து ஒரு ஐநூறு ஏக்கருக்குள்ளதான். அந்த ஐநூறு ஏக்கர் எடுக்கிறதுக்கு பதிலாக முதல்ல அது ஏழாயிரம் ஏக்கரா மாத்தினாங்க, அப்புறம் பன்னெண்டாயிரம் ஏக்கரா மாத்தினாங்க. இப்போ என்ன பண்றாங்கன்னா நாடு முழுவதும் இருக்கிற இடத்தெல்லாம் எடுக்கணும்னு சொல்லி முயற்சி பண்றாங்க.
ஓ! வணக்கம் நண்பர்களே. காலங்காலமாக யானைக்கு வழித்தடம் இருக்கிறது. இப்போது புதிதாக புதியதொரு யானை வழித்தடத்தை வரையறை செய்து வனத்துறை அறிவித்திருக்கிறது. இதில் விவசாயிகளிடம் நிறைய கொந்தளிப்பு வெளிப்பட்டு போராட்டங்களாக மாறிக்கொண்டிருக்கிறது. உண்மையிலேயே யானை போட்டதுதான் வழித்தடமா, இல்லை யானை வழித்தடங்கிறது என்னது அப்படிங்கிறத பற்றியெல்லாம் இந்த யானைகளை பத்தின ஆராய்ச்சி, இந்த சுற்றுச்சூழல் சம்பந்தப்பட்ட ஆராய்ச்சி, காடுகள் சம்பந்தப்பட்ட, பழங்குடிகள் சம்பந்தப்பட்ட ஆராய்ச்சி அப்படிங்கிறதையெல்லாம் தாண்டி அதோடவே வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய நம்ம விவசாயிகள் தொழிலாளர்கள் முன்னேற்ற சங்கத்துடைய நிறுவன தலைவர் செல்வராஜ் அவர்களை சந்திக்கிறோம். இப்போ யானைகள் வழித்தடத்தை பத்தி, இந்த புதிய வழித்தடங்களை பத்தி, பழைய வழித்தடங்களை பத்தி, எல்லாத்த பத்தியும் கொஞ்சம் விரிவா அவர் பேசுவார்னு உங்களுக்காக நான் கொடுக்குறேன். வணக்கங்க.
வணக்கம் வணக்கம்.
இப்ப யானைகள் வழித்தடத்தை புதிய வழித்தடம்னு ஒண்ணு அறிவிச்சிருக்காங்க. உண்மையிலேயே யானை வழித்தடம் வலசை பாதை அப்படின்னா என்னங்க?
இல்லை, அதாவது நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா வந்து உலகம் தோணின காலத்திலிருந்து மனிதர்களும் விலங்குகளும் ஒன்றா சேர்ந்து தான் வாழ்கிறாங்க. எல்லாம் சேர்ந்து வாழும்போது அவங்கவுங்க அவங்களுக்கா அவங்களுக்கான அந்த வழியில் அவங்களுக்கான வாழ்க்கை முறையில் அவங்க வந்து அதை பின்பற்றி தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இப்போ இங்கே என்ன ஆச்சு அப்படின்னா வந்து இந்த உண்மையாகவே யானைகள் வழித்தடம் அப்படிங்கிறது நீங்கள் பார்த்தோம்னா அது ஒரு குறிப்பிட்ட வழியில தொடர்ச்சியாக போகும். ஏன்னா யானை யானையுடைய பிரச்சனை என்னன்னு கேட்டால் அது வந்து ஒரு நாளைக்கு இரநூத்தம்பது கிலோ சாப்பிடும், நானூறு லிட்டர் தண்ணி குடிக்கும்.
தண்ணி குடிக்கும்.
அப்போ இரநூத்தம்பது கிலோங்கிறது ஒரு இடத்துல கிடைக்காது, அது போயிட்டே இருந்தால் தான் அதுக்கான உணவு வந்து கிடைக்கும். அப்போ என்னன்னா ஒரு இடத்துல அது புல்லு தான், அதோடைய பிரதான உணவுங்கிறது புல்லு, மூங்கில், பழங்கள் இதுதான். அப்போ அது சாப்பிடும்போது அங்கே போயிடும். அப்போ போகிற வழியில சாப்பிட்டுக்கிட்டே போகும். அப்போ இப்படி போய் அது அடுத்த ரவுண்டு வரும்போது இங்கே புல்லெல்லாம் ரெடியாக இருக்கும். அப்போ அது அதுக்கேற்றவாறு இந்த கிளைமேட் சேஞ்சு, ஒரு இடத்துல மழை பெய்யும், ஒரு இடத்துல வெயில் அடிக்கும். அப்போ அதுக்கேற்றவாறு புலம்பெயர்ந்து போயிட்டே இருக்கும்.
போயிட்டு
இப்படிதான் போயிட்டு இருந்தது, அப்படிதான் போகுது இன்னைக்கும் கூட.
இவர்கள் என்ன பண்ணாங்கன்னா, இதில் ரொம்ப முக்கியமா நம்ம கவனிக்க வேண்டியது, யார் இதையெல்லாம் அழித்தார்களோ, யார் எல்லாத்தையும் இதை திசை திருப்பினார்களோ, அவர்கள் வந்து இன்னைக்கு யானை வழித்தடத்தை நாங்க உருவாக்குறோம்னு சொல்றதுதான் பெரிய நாடகமே. என்ன இதுல சொல்ல வரோம் அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு நீலகிரி எடுத்துக்கலாம். நீலகிரியிலிருந்து அந்த பிரச்சனை தொடங்குது இந்தியாவுக்கே.
ம் ம்
இப்ப நீலகிரி எடுத்துக்கணும்னா, நீலகிரியுடைய காடு அப்படிங்கிறது பல வகையான காடுகள் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. மேல இருக்கிறத நம்ம சோலை காடுகள்னு சொல்லுவோம், அது கீழே இருக்கிறத புல்வெளிகள்னு சொல்லுவோம், அது கீழே பசுமை மாறா காடுகள்னு சொல்லுவோம், இன்னும் கீழே போவோம் இலையுதிர் காடுகள்னு சொல்லுவோம்.
ம் ம்
இந்த பல்வேறு தன்மை வந்து இந்த காட்டுல இருக்கு. இதுக்கு ஏற்றவாறு விலங்குகள் இருக்கு. இப்ப மேல அந்த டாப்ல சோலை காடுகள்ல யானை இருக்காது, ஏன்னா அது ரொம்ப உயரமான பகுதி. புல்வெளிகள்ல யானை இருக்கும். அப்புறம் இந்த பசுமை மாறா காடு வந்து அதோடைய முக்கியமான ஒரு பகுதி. ஏன்னா எப்போதுமே புல்லு கிடைக்கும், மழை இருக்கும், தண்ணி இருக்கும். விலங்குகள் அது மேலே பார்த்தோம் அந்த நீலகிரி தார்னு சொல்லுவோம், நீலகிரி வரையாடு இருக்கும்.
வரையாடு.
மேலே அதே மாதிரி வந்து உங்களுக்கு சிறுத்தை இருக்கும், புலி இருக்கும். அந்த புல்வெளியில ஒரு புலி வந்து அதோடைய இறைக்காக ஒரு மானை விரட்டினா விரட்டி ஓடி அது பிடிக்கும். அப்ப அது புலி ஓடும் போது பார்த்துருக்கோம், அப்படி ஸ்ப்ரிங் மாதிரி இருக்கும் அது. ஸோ அது என்ன காரணம்னா, அது விரட்டி தான் பிடிச்சி சாப்பிடணும், நின்னதை சாப்பிடக்கூடாது, அது இயற்கையா. இப்ப இவனுங்க என்ன பண்ணிட்டானுங்கன்னா, நின்னு சாப்பிடுற மாதிரி ஒரு சூழலை வனத்துறையை உருவாக்குனது.
ஓஹோ,
உதாரணத்துக்கு புல்வெளிகள் முழுவதும் மரம் போட்டான்.
சரிங்க
ஒரு அம்மா திடீர்னு பார்த்தா ஊட்டியில நாங்க ஒரு லட்சம் மரம் நடுறேன்னு நட்டோம். நட்ட இடம் வந்து புல்வெளி, புல்வெளியில மரம் நடக்கூடாது.
சரி. ம் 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 ம்
ஏன்னா இவங்க எல்லாம் மரம் நடுறோம் மரம் நடுறோங்கிறாங்க. புல்லுதான் ரொம்ப முக்கியமானது காட்டுல. அது பெய்யிற தண்ணியை உள்வாங்கி அப்படியே மண்ணுக்கடியில அனுப்பும். மலையுடைய மடிப்புகள்ல தான் மரம் இருக்கும்.
ம் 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 மண் மண்ணரிப்பு நடக்காம இருக்கிறது.
ஏன்னா அந்த மண்ணு கரையாம இருக்கிறதுக்கு, தண்ணியை பிடிச்சு வைக்கிறதுக்கு, ஆறுகள் உற்பத்தி ஆகிறதுக்கு இங்கதான் இருக்கும். இந்த புல்வெளி அப்படி பார்த்தோம்னா உலகிலேயே மிக சிறந்த புல்வெளி நீலகிரி தான். அது வந்து காலங்காலமாக அங்க இருக்கக்கூடிய தொதவர்களுடைய கடவுளாக இருந்தது. புல்லுதான் அவங்க வணங்குவாங்க, புல்வெளி தான்.
ம் ஆமா ஆமா.
அதுலதான் அவங்க வந்து அவங்களுடைய எருமை வந்து மேயும், வனவிலங்குகள் மேயும், இப்படிதான் இருந்தது. இவன் கொண்டு போய் முதல்ல யூக்கலிப்டஸ் மரம் போட்டான். வெள்ளைக்காரன் இப்ப வனத்துறை உருவாக்குனது வெள்ளைக்காரன் தான். வெள்ளைக்காரன் உருவாக்குனது இந்த காடெல்லாம் காப்பாற்றணும், இங்க இருக்க விலங்குகளை காப்பாத்தணுக்காக வெள்ளைக்காரன் வனத்துறை உருவாக்கல. மரம் வெட்டுறதுக்கு தான் வனத்துறையை உருவாக்குனான். விலங்குகளை வேட்டையாடுறதுக்கு தான் அவன் இங்க வந்தான். அவன் உருவாக்குன சட்டம் தான் இது. அப்ப அதே நோக்கம் தான் இன்னைக்கு இருக்கவனுக்கு இருக்கு. இன்னைக்கு நீங்க எங்கேயாவது அடர்ந்த வனம் இருக்குன்னா என்ன அதை வச்சிருக்காங்களா?
இல்ல,
அடிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. நம்ம எத்தனையோ புகார், எத்தனையோ போராட்டம் நம்மளாம் நேரடியாக இறங்கி பண்றோம். இந்த மாவனல்லான்னு சொல்லக்கூடிய பகுதியில காட்டுல பார்த்தோம்னா கிட்டத்தட்ட முந்நூறு நானூறு மரம் காட்டு மரங்களை வெட்டி வீழ்த்துனாங்க. வீழ்த்தி மரம் லாரி லாரியா கடத்துறான். நம்ம இந்த சுற்றுச்சூழலை ஒட்டி வாய்க்கிலேயே பேசியிருக்காங்க இல்ல, அவங்களுக்கெல்லாம் சொல்றோம், அவங்க அதை கண்டுக்கல. அது நம்ம எப்படி அதில் தலையிட முடியும்? ஆனா விறகு பொறுக்கிறவன், நெல்லிக்காய் பொறுக்கிறவன், காட்டுல போய் பாசா எடுக்கிறவன் அவன் காடு அழிக்கிறான். இவனுடைய பிரச்சனை இதுதான். ஸோ அதனால என்ன சொல்ல வரேன்னா, முதல்ல அந்த யானையுடைய உணவு இருந்த பகுதியை அழிச்சிட்டாங்க.
உதாரணத்துக்கு இந்தியாவுடைய முதல் சரணாலயம் முதுமலை, அது இன்னைக்கு வந்து எட்நூத்தி எண்பத்தெட்டு ஸ்கொயர் கிலோமீட்டரோ என்னமோ இருக்குது. அதுல அது முழுவதுமே தேக்கு மரம் தான் இருக்கு உள்ள, இல்லைன்னா அகேசியா இருக்கு, சவுக்கு மரம் இருக்கு. இன்னும் நீங்க பார்த்தோம்னா அங்க இருக்க யூக்கலிப்டஸ் மரம் இருக்கு. இந்த மரங்களை வந்து யானை சாப்பிடாது, அது தொட்டு கூட பார்க்காது, கீழே புல்லு பூண்டு முளைக்காது. இது எல்லாத்துக்கும் தெரியும். அங்கிருந்த மரமெல்லாம் வெட்டி வெளிநாடுகளுக்கு ஏற்றிட்டு இப்போ வந்து தேக்கு மரமா போட்டு வச்சிருக்காங்க. அப்போ இரநூத்தம்பது கிலோ உணவுக்கு என்ன பண்ணும் யானை? இப்போ யானை வெளியே வருது. வெளியே எங்க போறோம்? நெல் இருக்க இடம், கரும்பு இருக்க இடம், வாழை இருக்க இடம், இந்த மாதிரி இடத்துக்கு தான் வரும். பலாப்பழம் இருக்க இடத்துக்கு வரும். இதெல்லாம் எங்க இருக்குன்னா மக்கள் வச்சிருப்பான். அப்ப வருது, வரும்போது அடிக்குது. அடிக்கும்போது இவன் வனத்துறை என்ன சொல்றான், இவன் ஆக்கிரமிப்பு பண்ணிட்டான். இவன் ஆக்கிரமிப்பு பண்ணதில்லை, நீ வந்து ஆக்க ரோ பெரும் எங்க யானை குறுக்க நடக்கும் அங்க எவ்வளவு பெரிய ரோடுகளை நீ போட்டு வச்சிருக்க, எவ்வளவு பெரிய பாலங்களை கட்டி வச்சிருக்கிற, எவ்வளவு பெரிய மாட மாளிகைகள் கட்டப்பட்டிருக்கு. அது இஷ்யூ இல்லைங்க, இந்த சாதாரண ஜனங்க தான் இஷ்யூ. அப்ப இவங்க இப்ப என்ன பண்றாங்கன்னா, இப்ப இது உதாரணத்துக்கு இந்த பிரச்சனை ஆரம்பிச்சது மசினகுடியில.
ம்
மசினகுடியில என்னன்னு கேட்டா, அந்த இந்த பகுதியில் இருக்கக்கூடிய யானைகள் அந்த மாயார் அந்த வழியாக அது கர்நாடகா இல்லைன்னா சத்தியமங்கலம் ஃபாரஸ்ட்டுக்கு போற ஒரு வழி இருக்கு. அது மொத்தத்துல வந்து ஒரு ஐநூறு ஏக்கருக்குள்ளதான். அந்த ஐநூறு ஏக்கர் எடுக்கிறதுக்கு பதிலாக முதல்ல அது ஏழாயிரம் ஏக்கரா மாத்தினாங்க, அப்புறம் பன்னெண்டாயிரம் ஏக்கரா மாத்தினாங்க. இப்போ என்ன பண்றாங்கன்னா நாடு முழுவதும் இருக்கிற இடத்தெல்லாம் எடுக்கணும்னு சொல்லி முயற்சி பண்றாங்க.
ஓ ஓஹோ.
அப்ப இங்க மசினகுடியில என்னன்னு கேட்டா, நீங்க காடுகள்ல அழிச்சதை இப்ப அங்க இருக்கக்கூடிய ரிசார்ட் வந்து அங்க நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, கெஸ்ட் ஹவுஸ் ரிசார்ட் எல்லாம் வந்து ஆமா இல்ல இல்ல ரிசார்ட்டுகள் வந்து நிறைய ரிசார்ட் வந்து அரசாங்க அதிகாரிகள் பர்மிஷன் கொடுத்து பட்டா நிலத்துல தான் வந்தது.
அந்த ரிசார்ட் மேலையெல்லாம் ஒரு வழித்தடம்னு போட்டிருந்தாங்களே ஒரு பத்து வருஷத்துக்கு. ம் சரி சரி.
இப்ப முதல்ல பர்மிஷன் கொடுத்து ரிசார்ட் கட்ட வச்சுட்டான்.
சரி.
அப்புறம் ரிசார்ட் கட்டினா யானை வழித்தடம், நீ அதை உடைக்கணும்னு இவன் சொல்ல ஆரம்பிச்சான்.
அப்படின்னு சரி.
நீ எப்படி கொடுத்த பர்மிஷன் அவனுக்கு கொடுத்த? அவன் ஒரு ஆள் வந்து ஒரு பில்டிங் கட்டும்போது இது யானை வழித்தடமா இல்லைன்னா கரடி வருமா அதெல்லாம் அவனுக்கு தெரியாது. அவன் ஏதோ ஒரு வழியில நிலத்தை வாங்குறான், அங்க ஒரு பில்டிங் கட்டுறான். அப்ப நீ தானே அதை பார்த்துருக்கணும், எதுக்கு பர்மிஷன் கொடுத்த?
ம் ம்
அப்ப என்னன்னா ஒரு ஒரு போலியான தோட்டத்தை ரிசார்ட் எல்லாம் வந்தனாலதான் யானைக்கு பிரச்சனை.
ஓ ஓ ஓ
ஏதோ ஒரு சில ரிசார்ட் அந்த மாதிரி வந்தது, அது வராம இல்லை. ஆனா பெரும்பாலும் வந்து ரிசார்ட்டையே காரணம் காட்டி, ஏன் நீ வந்து தேக்கு மரம் போட்ட சொல்ல, இனி ஏன் யூக்கலிப்டஸ் மரம் போட்ட கல்ல, புல்வெளிகள்ல நீ மரம்ன்றதை ஏன் சொல்லல?
சொல்லலை.
இன்னும் நீங்க யோசிச்சு பாருங்க, நீலகிரி உயிர் சூழலுங்கிறது ஐயாயிரத்தி ஐநூத்தி இருபது ஸ்கொயர் கிலோமீட்டர். அது கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு மூணு மாநிலத்தை உள்ளடக்கிய பகுதி. எல்லா ஆறுகளும் உற்பத்தி ஆகக்கூடிய பகுதி. அங்க காலங்காலமாக மக்கள் அந்த மண்ணில் வாழ்றாங்க. நீ எதுக்கு வந்து இந்த நீலகிரி பயோஸ்பியர்ல வந்து நீ வந்து வெளிநாடுகள்ல இருந்து இருக்கக்கூடிய மரங்களை செடி கொடிகளை எது கொண்டு வந்து போட்டாங்க? இந்த இயற்கையா இருந்த காட்டு மரங்களை ஏன் நீ வெட்டின?
ஏன் வெட்டின? லாரி லாரியா வெட்டி கடத்தப்பட்டிருக்கு மரம்.
கொண்டு போயிருக்கு.
இது வந்து ஒரு வீட்டுக்கு விறகு எடுக்கிறவன் எடுத்துட்டு வந்துடுவான். லாரியில மரம் ஒரு நாளைக்கு வந்து நூத்துக்கணக்கான லாரி லோடு மரம் போயிருக்குன்னா அதுக்கு பின்னாடி வனத்துறை தான் இருக்கு. வனத்துறையை அனுமதி கொடுத்து வெட்டிருக்காங்க மரமெல்லாம். வெட்டின அப்புறம் இப்ப அதுக்கு உணவு இல்லை. அப்ப மசினகுடியில என்ன நடக்குதுன்னா உங்களுக்கு அங்க வந்து ஒரு ஐநூறு ஏக்கரு அது போற வழி, அந்த வழி வந்து அவ அந்த அந்த நிலம் வச்சிருந்தாலும் அது கொடுக்கறதுக்கு ரெடி ஆயிட்டாரு. அதுல வந்து இவங்க சில பேர் வந்து வழக்கு போட்டு அது ஹைகோர்ட்டுக்கு போய் ஹைகோர்ட்ல இருந்து இப்போ சுப்ரீம் கோர்ட் போயிடுச்சு அந்த வழக்கு.
ம் ம்
அப்ப அந்த வழக்குல என்ன பண்றாங்கன்னா, சரி யானைகளுக்குன்னு சொல்லி அதனுடைய வழித்தடம் எப்படி இருக்கும், அது எப்படி அப்படின்ற மாதிரி ஒரு கமிட்டி போட்டு அதை நீங்க ஆய்வு பண்ணுங்கன்னு சொல்றாங்க. இந்த ஆய்வு பண்ண கமிட்டி என்ன சொல்லுதுன்னா, யானை வழித்தடம் உண்மையாகவே வந்து எதுங்கிறத சொல்றதுக்கு பதிலாக அது யானை வழித்தடங்கிறது யார் முடிவு பண்ணும்?
ம்
ஏதோ பெங்களூர்லையும் சென்னையிலையும் எங்கே இருக்கக்கூடிய ஆளுங்க வந்து முடிவு பண்றதல்ல, அந்த உள்ளூர் மக்கள் தானே முடிவு பண்ணணும். அது குறிப்பா பழங்குடி மக்களுடைய பங்கு.
ம் ம்
யானை எந்த வழியா போக எந்த வழியா வருங்கிறத அவன் தான் சொல்லணும். அவர்கள்லாம் இதுல யாரும் கிடையாது. எங்கேயோ உட்காந்து புத்தகத்தை படிச்சுட்டு எங்கேயோ ஒரு நாட்டுல வந்து ஃபண்டு வாங்கிட்டு சுற்றுச்சூழலை ஒட்டி பேசிக்கிட்டு உட்காந்துருக்கான் பாருங்க, அவன் பேசுறான் இதான் எலிஃபண்ட் காரிடார் அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிக்கிறான். அவனுக்கு ஒண்ணுமே தெரியாது. சரிங்களா? இந்த மாதிரி வனப்பகுதி அழிக்கப்பட்ட போது அவனை காணோம், வந்து குரல் கொடுத்ததே கிடையாது. அங்க நின்று போராடினது உள்ளூர் மக்கள் வந்து போராடி இருக்கான். இப்ப க இதுல மசினகுடியில வந்து அங்க இருக்கக்கூடிய நெல்லிக்காய், அங்க இருக்கக்கூடிய அந்த காட்டுல கிடைக்கக்கூடிய சிறுவன மகசூல்லாம் ஃபாரஸ்ட்காரன் கான்ட்ராக்ட் விட்டு எடுத்துக்கிட்டு போகும்போது மக்கள் மறைச்சு பிடிச்சிருக்காங்க.
ம் ம்
அதெல்லாம் வெளியே வரல அந்த நியூஸ் எல்லாம். அப்ப தொடர்ந்து வந்து மக்கள் மக்கள்னு காட்டுறதும், இந்த கமிட்டி என்ன சொல்றான்னா, மக்கள் வந்து இந்த பகுதியில வந்தனால யானை வழித்தடமெல்லாம் கட்டாயி போச்சு, விவசாயம் நிறைய பண்ணனால
யானை வழித்தடம் கட்டாயிடுச்சு.
கட்டாயிருச்சுன்னு சொல்றான். அப்ப முழுக்க முழுக்க மக்கள் மீது பழி போடுறான். இது மக்கள் வந்து எந்த வகையிலும் இல்லை. யானை அதோடைய இடம் அந்த அங்க அது அந்த இடம் வந்து அழிக்கப்பட்ட போது அது இன்னொரு வழியை தேடி போயிருக்கு. அதுக்கான வழியை அது தேடிக்கிறது. ஒண்ணு நீ புதுசா பிளான் பண்ணுங்கிற அவசியம் இல்லை. அதுக்கப்புறம் நீ வந்து இருக்கிறது இப்ப கிட்டத்தட்ட பார்த்தோம்னா ஒரு நாற்பதாயிரம் வீடுகளை வீடுகள் இருக்கக்கூடிய பகுதியை வந்து எலிஃபண்ட் காரிடார்னு சொல்றாங்க.
ஓஹோ,
இவ்வளவு ஏரியாக்குள்ள யானை ஒன்றும் போகாது.
இப்போ என்ன அறிக்கையாகவே அதை கொடுத்துருக்காங்களா?
ஆமா, அந்த ரிப்போர்ட்ல அதெல்லாம் இருக்குங்க.
ம் சரி சரி.
அது நூத்தி எண்பத்தாறு பேஜ் அது. அதுல போட்டு அதுவும் என்ன பண்றான்னா, இந்த அறிக்கை வந்து மக்கள் வந்து நீங்க வந்து கருத்து தெரிவிக்கணும்னு சொல்லி போடுறதுன்னா ஒரு அஞ்சு நாள் நாலு நாள்ல கொடுக்குறான்.
ஓஹோ, நாலு நாள் எப்படி?
அதை எப்படி மக்கள் படிப்பான்? அது தமிழ்ல இல்லை, அதெல்லாம் இங்கிலீஷ்ல இருக்கு.
சரி.
அதை படிச்சு மக்கள் எப்படி அதை சொல்ல முடியும்? பத்திரிகையாளர்களுக்கு அதை வந்து கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். அப்போ வந்து நாங்கள் பண்ணிட்டோம். இப்போ என்ன பண்றான்னா வந்து தமிழ்நாடு முழுவதும், இது நீலகிரிக்கு மட்டும் இல்லை, தமிழ்நாடு முழுவதும் எலிஃபண்ட் காரிடார் வந்து எங்கெல்லாம் இருக்கோ அதெல்லாம் மீட்கணும் அப்படின்னு தான் போடுறான். அது மாற்று கருத்துல பண்ணணும். ஆனா அது உள்ளூர்காரன் தான் பண்ணணும்.
ம்
அதுக்கு முன்னாடி இவங்களுக்கு என்ன புரியணும் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வன உரிமை அங்கீகார சட்டம் வருது. அந்த சட்டம் வந்த பிறகு காடு காட்டுல வரக்கூடிய திட்டங்கள் எல்லாமே உள்ளூர் மக்கள் தான் முடிவு பண்ணணும். ஏன் உள்ளூர் மக்கள் முடிவு பண்ணணும் அப்படின்னா, அதுக்கு ஊர் சபைன்னு சொல்லுவோம். ஊர் சபைக்குள்ள ஒரு கிராம சபா இருக்கும். கிராம சபாவில கமிட்டி இருக்கும். அந்த கமிட்டி உள்ளூர் மக்கள்லாம் சேர்ந்து எந்த பகுதியில கரடி வரும், எங்க யானை வரும், எங்க வந்து எந்த திட்டம் வரணுங்கிறத அவன் தான் முடிவு பண்ணுவான். அதான் சட்டம்.
இவங்க என்ன பண்றாங்க, அந்த சட்டத்தை தூக்கி வீசிட்டு யாரோ உட்காந்து நாலஞ்சு பேர் வந்து எலிஃபென்ட் காரிடாருங்கிறாங்க. அது எப்படி இப்படி இருக்க முடியும்? அது எப்படி சரியா இருக்கும்? சரியா இருக்குது. அதனால நம்ம என்ன சொல்றோம், முதல்ல வன உரிமை சட்டப்படி நீ எல்லா கிளைமும் அங்க உள்ளூர் மக்களை எல்லாம் செட்டில் பண்ணி அதுக்கப்புறம் அந்த எது வா யானை வழித்தடங்கிறத உள்ளூர் மக்கள் முடிவு பண்ணட்டும். உள்ளூர் பஞ்சாயத்து இருக்குது, உள்ளூர் மாவட்ட அளவுல சில கமிட்டிகள் இருக்குது. நீங்க அவங்க கூடி உட்காந்து பேசி, சார் எந்த யானை இந்த வழியா போகும், பரம்பரையா யானை இங்கே தான் நடந்தது போனதுன்னு. இன்னும் பார்த்தோம்னா பல சில வெள்ளைக்காரர்கள் வந்து சிலது வந்து ஆய்வு பண்ணி யானை நடந்த வழிகளை அந்த காலத்திலே வந்து ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க.
சரி.
அந்த வழியெல்லாம் அவங்க விட்டுட்டான்.
ஓ.
அந்த வழிகளையெல்லாம் விட்டுட்டு அதை பெருசுப்படுத்தாம இவங்க புது புது வழி வந்து காட்டுறாங்க. இவங்களுக்கு எது வேணுமா. இப்பவும் என்ன பண்ண போறா, இந்த யானை வழித்தடத்தை பொறுத்த வரைக்கும் நாங்கெல்லாம் என்ன எதிர்பார்க்கிறோம்னா, இதை வந்து நாடு முழுவதும் இந்தியாவில் வந்து எண்பத்தி எட்டு இடத்த வந்து யானைகள் வழித்தடம்னு போடுறான், கணக்கு போடுறான். அப்புறம் யானைகளை பாதுகாக்கிறதுக்கு தனி சட்டம் இல்லை. அப்ப இதை பேஸ் பண்ணி ஒரு புது சட்டம் உருவாக்கிறது, உருவாக்கி மக்களை வெளியே கிளப்புறதுக்கு எல்லா முயற்சியும் பண்றது பண்ண போறானுங்க. அப்ப தமிழ்நாட்டுக்குள்ள முதல்ல இது வந்து நீலகிரி, அப்புறம் பல பகுதி ஒசூர், இன்னும் கோயம்புத்தூர் போன்ற பகுதியில தான் இதை வந்து தொடங்குறாங்க. தொடங்கி என்ன பண்ணுவாங்கன்னா, கடைசியில உண்மையாகவே பெருசா ஒரு நூறு ஏக்கரை இரநூறு ஏக்கரை வச்சிருக்கவன பெரும் நீங்க சொல்ற பெரிய பெரிய இது கட்டி வச்சிருக்கவன விட்டுட்டு கடமைக்கு போய் சாதாரண ஆளுகளை அடிச்சு விரட்ட போறான்.
அதான்
இன்ன வரைக்கும் எவிஷன் வந்து நீங்க பார்த்தா ஆயிரம் ஏக்கர் வச்சிருக்க இடத்துல நடக்கவே இல்லை.
அதான் இப்போ நம்ம நீலகிரியில் இருக்க கூடலூர்ல.
அப்படின்னா ஆமாங்க, அப்படின்னா கூடலூர்ல ஒன்பது பெரிய எஸ்டேட் இருக்கு, கம்பெனி எஸ்டேட். எந்த கம்பெனி எஸ்டேட்ல எப்ப எவிஷன் பண்ணான்? சும்மா அரை ஏக்கர், ஒரு ஏக்கர், நாலு சென்ட், மூணு சென்ட் தான் உடைக்கிறான். அப்ப நீங்க பாத்துக்கணும், இந்த திட்டம் வந்த பிறகும் கூட பெரு ஆளுகளா இருப்பான். அப்புறம் இன்னொரு கேள்வி வந்து, யானைக்கு இன்னைக்கு ஒரு பெரிய பிரச்சனை அப்படிங்கிறது, நீ முதல்ல ஏற்கனவே புல்வெளிகளாம் அழிச்சிட்ட, காட்டுக்குள்ள வந்து அதுக்கு உணவு இல்லை, அதனால அது வெளியே வருது. இன்னொரு பக்கம் இந்த அஞ்சு பத்து ஆண்டுகள்ல எதுக்கு இவ்வளவு சுற்றுலா பயணிகளை உள்ள விடுறாங்க? இப்போ உதாரணத்துக்கு ஊட்டியில இந்த ஷூட்டிங் வந்து அப்படிங்கிறது தொதவர்களுடைய ஒரு புல்வெளி. அது அந்த மக்கள் அங்க வாழ்ந்தாங்க, அதுல நடந்து போவாங்க, எருமைகள் மேயும், அவ்வளவுதான்.
சரி,
எப்பயாவது என்னைக்காவது உள்ளூர்ல இருக்கவன் யாராவது வந்தவன் எடுப்பான், நிறைய படம் எடுப்பாங்க. ஒரு அருமையான புல்வெளி அது. இன்னைக்கு அங்க ஒரு நாளைக்கு ஐம்பதாயிரம் பேர் நிற்கிறான். பத்தாயிரம் வண்டிகளுக்கு மேல புல்வெளியில வந்து இது பண்ணி வச்சிருக்காங்க. கூடலூர்ல ஆரம்பிச்சு ஊட்டி வரைக்கும் டிராபிக் வண்டி வந்துகிட்டே இருக்கு. எதுக்காக பண்றாங்க? இருந்த இடம் சின்ன சின்ன இடம், அழகழகான இடம், ஒரு சுற்றுச்சூழல்ல முக்கியமான இடங்கள்லாம் ஒரு போர்டை போட்டு அங்க ஒரு டோக்கனை போட்டு நீ வந்து சுற்றுலா பயணியை உள்ள விடுறான். வர்ற சுற்றுலா பயணி வந்து அவன் என்ன பண்றான், அவன் வந்து அந்த காடை காப்பாற்றணும், இங்க இருக்க மக்களை புரிஞ்சுக்கணும் தான் வரான்.
அதெல்லாம் கிடையாது.
அவன் குடிச்சு இங்க இருக்க எல்லாம் அழிச்சிட்டு போயிட்டு இருக்கான். அப்ப சுற்றுலா அதுக்கு ஈகோ ஃப்ரெண்ட்லின்னு வேற பேர் வச்சிருக்காங்க. இந்த சுற்றுலா வந்து மிக முக்கியமான சவால். முதுமலைக்குள்ள தெப்பக்காட்டுல மட்டுமே ஒரு ஞாயிற்றுக்கிழமை போனோமா குறைஞ்சபட்சம் வந்து இருநூறு முந்நூறு வண்டி நிற்கும். நூத்துக்கணக்கான மக்கள் அந்த காட்டை சுத்தி நிற்கிறான். இப்ப யானை எப்படி அதுக்குள்ள இருக்கும்? அது இவனை பார்த்து மிரண்டு வெளியே வருது, வந்து இங்கே குறுக்க வரவனை அடிச்சுட்டு போயிருக்கு. அப்ப நீங்க வந்து பெரும் பிரச்சனை வந்து நீலகிரியை பொறுத்த வரைக்கும் புல்வெளிகள்லாம் வனத்துறையால் அழிக்கப்பட்டிருக்கு.
இந்த இந்த யூக்கலிப்டஸ் மரம் வந்து பெரிய லெவலில் போடப்பட்டிருக்கு, தேக்கு மரம் போடப்பட்டிருக்கு. அந்த நீங்க வந்து முதுமலை, முத்தங்கா, உங்களுக்கு பண்டிப்பூர், நாகர்வாலே, முக்குருத்தி இதெல்லாம் சரணாலயம். அந்த பகுதியிலே அதுக்கு உணவு இல்லை. இப்போ மூங்கில் வந்து நமக்கு தென்னிந்தியாவில் ரொம்ப முக்கியமான ஒரு பொருள். மூங்கில் யானைக்கு தேவை, காட்டுங்க. எல்லா மூங்கிலும் அழிஞ்சு போச்சு.
மூங்கிலே இல்லைங்களா?
மூங்கில் மூங்கில் மறு உற்பத்தி பண்ணவே இல்லைங்க அவங்க, எங்கேயும் போடவே இல்லை.
ம் ம் ம்
மூங்கில் வந்து இப்போ அழிய போகுதுன்னு தெரியும்ல, நீ போட்டிருக்கணும்ல. ஏற்கனவே வந்து கேம்பா பண்ணணும்னு கோடிக்கணக்கில் இருக்கு வனத்துறைக்கு. இந்த கம்பெனிகள் கொடுக்கக்கூடிய நிதியெல்லாம் வச்சு ஒரு கேம்பா பண்ணணும்னு ஒன்று வச்சிருக்காங்க.
கேம்பா
அந்த பண்டை எடுத்து இவனுங்க மரம் நடுற மாதிரி. இப்போ ஊட்டி ஊட்டியில பார்த்தா நெருப்பு எரியுது ரோட் சைட்ல, ஃபாரஸ்ட்காரன் அணைக்கவே இல்லை, அப்படியே விட்டுறான்.
நன்றி.
ஏன்னா இவன் அப்ப என்ன நீ வா, அப்ப நம்ம என்ன சொல்ல வரேன், இன்னும் நீ யானையை காப்பாற்றணும் புலி காப்பாத்தணும்னா இந்த துறையை நம்பி பயன் அல்ல. அந்த உள்ளூர் சமூகம் எந்த மக்களுக்கு அது தேவையோ அவன் தான் அதை பாதுகாப்பான். இப்ப எங்கேயும் மக்கள் வந்து இன்னைக்கு வந்து அது கிராமத்துக்குள்ள வந்து அடிக்கிறனா தான் மக்கள் இவ்வளவு பிரச்சனை பண்றான். முன்னாள்லாம் யானை ஒரு பக்கம் இருந்தது, இவன் ஒரு பக்கம் இருந்தான். எனக்கு தெரிய கூடலூர்ல யானை வந்து வருஷத்துல ஒரே ஒரு தடவை வரும், அது விடிய காலைல வரும் போயிடும். யானை அப்படி நேராவே பார்ப்பான், அது வரும், அது ஒரு வழியில போவோம், நம்ம ஒரு வழி. இன்னைக்கு யானை பத்து மணிக்கு கிராமத்துக்குள்ள வருது. உணவுள்ள பசி அலையுது. முதுமலைக்குள்ள உணவு இல்லாம இது வரைக்கும் ஐம்பது மாடுகளுக்கு மேல செத்து போயிருக்கு. புல்லு பூண்டு எதுவும் கிடையாது.
ம் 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 ம்
ஏன்னா தேக்கு மரத்துக்களை புல்லு பூண்டு வளராது. அப்ப நீ இவ்வளவு ஆராய்ச்சி பண்ணக்கூடியவன் புல்லு வளரணும், மரம் செடி கொடி இருக்கணும், தண்ணி இருக்கணும், நீ என்ன பண்ணணும் அதை பண்ணியிருக்கணும்ல, பண்ணவே இல்லை. இப்ப வந்து மக்கள் எல்லாம் வந்து வந்துட்டான், இவ்வளவு பேர் குடியேறிட்டான். அது சொல்றாங்க இவங்க மக்கள் ஆக்கிரிப்பு நாள். எங்க மக்கள் ஆக்கிரி ஆக்கிரிப்பு பண்ணா சொல்ல வர்றது எங்கேயோ ஒண்ணு ரெண்டு நடந்திருக்கலாம். பெரும்பாலும் ஜன மக்களும் விலங்குகளும் சேர்ந்து தான் வாழ்றாங்க. நம்ம பழங்குடி மக்கள் நம்ம கூட காட்டு நாயக்கர் இருக்காங்க, அவன் சொல்றான் சார் ஒருவேளை அவங்கள முதுமலை உள்ள இருக்காங்க, ஒருவேளை எங்களை இங்கிருந்து வெளியேற்றிட்டா நாங்க போன இடத்துக்கு யானை வந்துடும் சார், ஏன்னா நாங்க சேர்ந்து தான் இருப்போங்கிறான்.
ம் ம்
சாதாரண இன்னைக்கு மிருகங்களே பார்க்கலாம், காக்கா உட்பட நாய் உட்பட, இதெல்லாம் ஒரு காலத்துல காட்டுல இருந்ததுதான்.
ம் ம் ஆமாம்
மனுஷன் கூடயே இருக்குன்னா மனுஷன் இருக்க இடத்துக்கு தான் அது போகும்.
ஆமாம்,
அப்புறம் யானையுடைய ஹேபிட் மாத்திருக்காங்க. உப்பு யார் போட சொன்னா உனக்கு யானைக்கு முதுமலைக்குள்ள எதுக்கு உப்பு போட்ட? அது ஏற்கனவே இயற்கையா சாப்பிட்டுட்டு இருந்து உப்பு போட்டு பழக்கினா உப்பு நீ போடாத போது வீட்டை வந்து உடைச்சது, சோப்பு எடுத்து திங்குது, துணி எடுத்து சாப்பிடுது, இதெல்லாம் நீ பழக்கி விட்டுது. அப்புறம் நீ இன்னைக்கு விடக்கூடிய சுற்றுலா பயணிகள், நீ சுற்றுலாங்கிற பேர்ல நடத்தக்கூடிய விஷயங்கள் அதுதாங்க இதுக்கு மிக மிக முக்கியமான காரணம்.
விதவிதமாக போகணும்.
அதனால இந்த எலிஃபண்ட் காரிடாரை பொறுத்த வரைக்கும் இவங்க என்ன இவங்களுடைய நோக்கம்னா, அந்த திட்டம் ஒரு அருமையான திட்டம். இது இதை பத்தி தெரியாதவர்களுக்கு ஆமா யானையை காப்பாற்றணும், யானை இருக்க இடத்துல இவன் எதுக்கு போய் குடியிருக்கான், அவனா வெளியேற வேண்டியதானே, நமக்கு தண்ணி வரும் அப்படிலாம் அவன் யோசிப்பான். அது மாதிரி ஒரு சர்வதேச அளவுல கன்வின்ஸ் பண்றது. ஏன்னா அவன் உலக நாடுகள் முழுவதும் அவன் நாட்டுல எல்லாத்தையும் அழிச்சிட்டான். அழிச்சிட்டு அதுக்கு நம்முடைய மேற்கு தொடர்ச்சி மலை நீ வந்து அதை காப்பாற்றணும். அதுக்கு அவன் வந்து லட்சக்கணக்கில் கொடுக்க ரெடியா இருக்கான். அப்புறம் உலகம் இன்னைக்கு வந்து வெப்பமானது, இதுக்கெல்லாம் பேலன்ஸ் வந்து இந்தியா. அப்ப நீங்க இது காப்பாத்தினா பணம் கொடுக்குற, அதுக்கு ஒரு நல்ல திட்டம் இது. இது ஒரு நல்ல ப்ரப்போசலா உருவாக்கி போட்டாங்களா கோடி கணக்கில் கிடைக்கும். திரும்பவும் இவங்க மரம் நட்ட மாதிரி தான். இப்போ வனத்துறை மரம் நட்டு எங்க மரம் நட்டு இருக்காங்கன்னு ஏதாவது காட்ட சொல்லுங்க. இவன் நட்ட மரம் தான் யூக்கலிப்டஸ் மரம், இவன் நட்டதான் தேக்கு மரம். காட்டு மரம் எங்க உருவாக்கியிருக்காங்க? எங்கேயுமே கிடையாது. அதே மாதிரி நீல இப்ப இந்த பயோஸ்பியர்ல இருந்த புல்லு பூண்டு இயற்கையா இருந்த எல்லா செடி கொடி அத்தனையும் இன்னைக்கு அழிஞ்சு போச்சு. இது ஒண்ணும் மக்கள் அழிக்கல, இவருடைய செயல்னால அழிஞ்சு போச்சு. ஆனா எங்களுடைய பார்வை என்னன்னா இனியே இவர்களை நாம், அதனாலதான் வன உரிமை அங்கீகார சட்டம் என்ன சொல்லுகிறதுனா அந்தந்த பகுதியை அந்தந்த மக்கள் வந்து பாதுகாக்கணும். நீ வந்து ஒரு ஒரு மேற்பார்வை பண்ணு. இப்போ வனத்துறையும் மக்களும் இல்ல மற்ற துறையும் இணைந்து அந்த மேலாண்மையை செய்யணும்னு சொல்லுது. இவன் இல்ல இல்ல நாங்க தான் பாதுகாப்போம், நீ இது வரைக்கும் என்ன பாதுகாத்திருக்க? இப்போ மக்கள் குடியிருக்கிற ஏரியா விட்டுருங்க, முதுமலைக்குள்ள என்ன இருக்கு? இல்ல பண்டிப்பூர்ல என்ன இருக்கு? முத்தங்காவுல என்ன இருக்கு? முத்தங்கா போராட்டமே உங்களுக்கு தெரியும். நீங்க பழங்குடி மக்களை எல்லாம் வெளியேற்றிட்டு அங்க வந்து உள்ள வந்து பெரும் ஆளுகளை உள்ள விட்டான்.
அவங்க
விடும்போது அந்த மக்கள் திருப்பி போறான், என் காடு நான் உள்ள போயினா தான் போராட்டமே.
திருப்பி போராடினாங்க.
அப்ப சொல்ல வரது என்னன்னா இவங்கெல்லாம் மக்கள்லாம் வெளியேற்றிட்டு இதை ஒரு பெரிய, அப்புறம் நாளைக்கு வந்து இது ஒரு பெரிய கார்பரேட் கம்பெனிஸ் வரும், தாய்லாந்து மாதிரி ஆயிரும். உங்களுக்கு கிட்டத்தட்ட பெரிய பெரிய விடுதிகள் இருக்கும், எல்லாம் வந்து எல்லா சௌமும் அணி வைப்பான், கூட்டுக்குள்ளேயே இருந்து மிருகங்களை பார்ப்பான். உள்ளூர் மக்கள் வாழ முடியாது. இன்னைக்கே அந்த சூழல் வந்து கூடலூர்ல உருவாக்கி இருக்கு. பெரும் ஆளுக எல்லா வசதி வாய்ப்போட நல்லா இருக்கலாம். சாதாரண ஜனங்க தான் எங்க போறது எங்க வர்றதுன்னு தெரியல உனக்கு. எலிஃபண்ட் காடாங்கிறான், புலிகள் காப்புவாங்கிறான், உங்களுக்கு இந்த மாதிரி எதையாவது ஒண்ணு சொல்லி ஜனங்களை வந்து டிஸ்டர்ப். அது மாதிரி நீங்க என்னன்னா இவங்களால வந்து காடும் காப்பாற்றப்படலை, இந்த காணுயிர்களும் காப்பாற்றப்படலை, மனிதர்களும் காப்பாற்றப்படலை. இப்போ மோதல் நடந்துட்டு இருக்கு. மோதலுக்கான காரணத்தை திசை திருப்பதற்கு இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க.
இவன் இவன் அறிக்கையில வந்து புதிய வழி வழித்தடம் எத்தனை கிராமங்கள் எத்தனை வீடுகளை ஏதாவது கணக்கு பண்ணிருக்காங்க?
இல்ல முதல்ல இருந்தது இருபத்தொன்னு என்னமோ இருந்தது, இப்ப நாற்பத்தி நாலு இடங்களை யானை வழித்தடம்னு அறிவிக்கிறான்.
இருபத்தொரு கிராமங்கள். ம்.
அதுல பலது வந்து நீலகிரிக்குள்ளதான் சொல்றான்.
வீடுகளும் வருதா?
ஆமா, கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் வீடுகளுக்கு மேல வருது, சாதாரண வீடுகள் வருது.
ஓஹோ,
அதெல்லாம் காலி பண்ணுங்கிறான்.
சரி. உங்க ஏரியாவில் இருக்கக்கூடிய அந்த செக்ஷன் செவன்டீன்ல வரக்கூடிய அந்த மஞ்சுஸ்ரீ எஸ்டேட், அந்த எஸ்டேட் எல்லாம் இதுல வர்றது இல்லையா?
மஞ்சுசேரியில சில பகுதி வருது, சில பகுதி அதுக்குள்ள வருது, அது வரைக்கும் சந்தோஷம்.
ஓஹோ,
அதே நேரம் வந்து ஜனங்க அவங்களுக்கு மாற்று வாழ்க்கைங்கிறது என்ன இருக்கு?
என்ன இருக்கு?
நான் என்ன சொல்ல வரனாங்க, நீங்க முதல்ல வந்து இப்ப நீங்க சாதாரண பாருங்களேன், எல்லாத்துக்கும் இயற்கையில ஒரு காரிடார் இருக்கு. யானைக்கு மட்டும் இல்லை, விலங்குகளுக்கு மட்டும் இல்லை, ஆறுகளுக்கு இருக்குல்ல காரிடார். இப்போ கோயம்புத்தூர்ல இருந்த ஆறுகளுடைய காரிடார்லாம் எங்க? எல்லாம் பில்டிங் ஆகி போச்சு.
முதல்ல நீர் நீர்வழி பாதைகளை கண்டுபிடிங்கடா, எல்லாத்தையும் கட்டடம் கட்டிடுங்க.
எங்க இல்ல குளங்கள் எங்க, ஏரி எங்க? இதெல்லாம் வந்து இவங்க வந்து இந்த வளர்ச்சி அப்படின்னு சொல்ல சொன்னதுடைய விளைவு. அந்த இயற்கை சார்ந்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களை வாழ வைக்கிறதுக்கு பதிலாக செயற்கையாக வளர்ந்துருவோம், இப்படி வந்துருவோம், அப்படி வந்து சொன்னதுடைய விளைவு தான் எல்லாம் அழிஞ்சு போச்சு மொத்தத்தில். நொய்யல் எங்க நமக்கு? நொய்யல் இருந்த பகுதி எங்க?
ம்
காணோம், உன்னையும் காணோம். ஸோ அதனால வந்து இதெல்லாம் இயற்கைக்கு எதிராக சிந்திச்சதுடைய விளைவு. உண்மையாகவே மக்கள் வந்து பழங்குடி மக்களாக இருக்கலாம், இல்லை வனம் சார்ந்து வாழக்கூடிய மக்களாக இருக்கலாம். காடு அவர்கள் தேவை. அவங்க எப்ப மீன் பிடிக்கிறான்னா மீனவனுக்கு மீன் இருக்கணும். காட்டில் வந்து அவன் வந்து தேன் எடுக்கணும்னா காடு இருக்கணும். அப்ப யாருக்கு எது தேவையோ அவன் தான் அதை முடிவு பண்ணுவான். தேவையே இல்லாதவன் வந்து முடிவு பண்றது இருக்குல்ல.
பஞ்சாயத்து பண்ண முடியாது.
இப்ப அதுதான் இந்த எலிஃபண்ட் இது. அந்த அந்த போர்டுக்குள்ள இருக்கக்கூடிய ஆளுகளுக்கும் இந்த இந்த ஃபீல்டுக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. அப்புறம் அவன் எப்படி தீர்மானிக்க முடியும்? இப்போ உள்ளூர் மக்கள்கிட்ட கருத்து கேட்கறேன்னா மூணு நாள் நாலு நாள் கொடுக்குற, இப்ப கருத்தே சொல்லக்கூடாதுங்கிறதான். அவன் கருத்து சொல்லக்கூடாது. அதுக்கு முன்னாடி இதை திட்டமாக்கி இதை சட்டமாக்கி போடணும். அதான் முக்கியம்.
இப்போ கோயம்புத்தூர்ல முதல் கருத்து கேட்பு நடந்து பயங்கர எதிர்ப்பு வந்திருக்கு. இதே மாதிரி நீலகிரியிலையும் வந்துச்சுங்களா?
இல்லை, நீலகிரியில யாருக்கும் தெரியாதுங்க.
ஓ
அவங்க வந்து ஆன்லைன்லேயே பதிவு போட்டுருங்கன்னாங்க. ஆன்லைனில் வந்து அவங்கவுங்க முடிஞ்சவங்க பண்ணியிருக்காங்க. பல பேருக்கு வந்து பண்ணலை, யாருக்கு என்னன்னு தெரியல. இது வரைக்கும் இது அரசியல் கட்சிகள்லாம் இதை ஒட்டி பெருசாக பேச ஆரம்பிக்கலை. அவங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, அப்படியே அமைதியாக இருக்காங்க.
ஓ இப்போ நாங்கள் இது வந்து தடாகம் பள்ளத்தாக்கு பகுதி பூரா செங்கல் சூளை இருக்குது. அந்த இடம் குறிப்பிட்டு சொன்னோம்னா ஒருவேளை இதுக்காக நினச்சி பார்த்தா இந்தியா ஃபுல்லாக இருக்குது இல்லை?
ஆமாங்க, இது தமிழ்நாடு முழுவதும் இப்போ இதை பண்ணுறாங்க. இந்தியாவில் எண்பத்தி எட்டு இடங்களை புதுசாக வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த இடங்கள்லாம் இதே சிக்கல் வந்து வரும், இதே பிரச்சனைகள் வரும்.
ஓ
உண்மையாகவே எலிஃபண்ட் காரிடாரை காப்பாற்றணும்னு நமக்கு ரொம்ப சந்தோஷம். எலிஃபண்ட் காரிடாரும் காப்பாற்றப்படணும். அந்த அதை நம்பி வாழக்கூடிய அந்த பகுதியை நம்பி வாழக்கூடிய மக்களுடைய வாழ்வும் வந்து காப்பாற்றப்படணும். இது எலிஃபண்ட்டுக்கும் பிரச்சனை, மக்களுக்கும் பிரச்சனைனா அப்படி ஒரு திட்டம் தேவையே இல்லை.
இந்த இஷ்யூவை எப்படி கையில் எடுக்கலான்னு எதிர்காலத்தில் இந்த ஐடியா ஏதாவது இருக்கா?
இல்லை, இப்போ இப்போ வந்து நம்ம வந்து இது வந்து அந்த வன உரிமை சட்டப்படி நிறைய ஊர்களில் ஊர் சபை இருக்குது, கிராம சபா இருக்குது, சில இயக்கங்கள் இருக்குது. அவங்கெல்லாம் இதுக்கு எதிராக இது தப்பு அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காங்க. எல்லாருமே வந்து அந்த சம்மந்தப்பட்ட துறைக்கு வந்து எல்லாருமே எழுதியிருக்காங்க.
எழுதியிருக்காங்க.
இன்னும் கூடிய விரைவில் மக்கள் ஒன்றா சேருவாங்க.
ஓ ஓகே, ரொம்ப நன்றி.
நன்றி.
கண்டிக்கிறோம், வனவிலங்கு ஆர்வலரை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். வனவிலங்கு ரிசல்ட்டுக்கு பிறகு ஒவ்வொரு வீட்டிலும் கருப்பொடி ஏற்ற போறோம். தோட்டத்திலையும் வீட்லையுமே கருப்பொடி ஏற்ற போறோம். மனித சங்கிலி நடத்த போறோம். மாவட்ட அளவில் கடையெடுப்பு நடத்த போறோம்.